கோடியக்கரை அருகே மாலை கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகை மாவட்டம் செருதூர் மீனவர்களின் பைபர் படகை அங்கு வந்த இலங்கை கடற்படை கப்பல் மோதி கடலில் மூழ்கடித்தது. இந்த சம்பவத்தில் பைபர் படகில் சிக்கிக் கொண்ட 4 மீனவர்களும் காயங்களுடன் 1 மணி நேரம் உயிருக்கு போராடியுள்ளனர். மேலும் படகில் இருந்த என்ஜின், வலை, வாக்கிடாக்கி என மீன்பிடி உபகரணங்கள் கடலில் மூழ்கின. அப்போது அவ்வழியே வந்த சக மீனவர்கள் கடலில் கவிழ்ந்து கிடந்த படகையும் அதிலிருந்த 4 மீனவர்களையும் மீட்டு செருதூரில் கரை சேர்த்தனர். பின்னர் பாதிக்கப்பட்ட மீனவர்கள் நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். இதை அறிந்து மருத்துவமனைக்கு வந்த தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் மீனவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் செருதூர் கிராமத்திற்கு சென்ற அவர் அங்கு இலங்கை கடற்படை கப்பலால் மோதி சேதப்படுத்தப்பட்ட பைபர் படகையும் பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகு உரிமையாளருக்கு நிவாரண உதவித்தொகை வழங்கி ஆறுதல் கூறினார். இதில் வேளாங்கண்ணி பேரூராட்சி துணைத் தலைவர் தாமஸ் ஆல்வா எடிசன் மற்றும் கிராம பஞ்சாயத்தார்கள், மீனவர்கள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
சரி.
காலில் அடிபட்டு எழுக்கவே முடியல. இன்னொரு பையனுக்கு தலையில் அடிபட்டு இருந்துச்சு.
பாதுகாப்புமே இல்லாம இருக்குங்க சார். நாங்கள் என்ன பண்ண முடியும்? அந்த தொழிலுக்கு நாங்கள் இது பண்ணி தான் அனுப்பி விட்றோம். உயிருக்கே எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல்.
சாப்பிட்டு கப்பல் எடுத்து கொண்டு வர்றது ராடு போட்டோட சொன்ன.
சார், டாக்டருங்க என்ன சார் பார்த்தீங்களா?
சார் சொல்லுங்க சார். பார்த்தேன் சார். இதோ அனுப்பணும் சார். உங்களுக்கு எக்ஸ்ரே ஸ்கேன் எழுதிருக்கோம்.
சரி.
இதோ கொஞ்சம் பார்த்து முடிச்சுக்கோங்க. அது டாக்டர் பார்த்துட்டாங்க.
ஆ,
அந்த எக்ஸ்ரே அந்த எக்ஸ்ரே.
ரொம்ப கொடுப்போம் கொடுப்போம். ஒரு ஆள் கொடுப்போம். இதை பிடிப்பான், ஒரு ஆள் கொடுப்போம், சும்மா கொடுப்போம். நீ அப்படியே வச்சு வச்சு நீ போட்டு போற ஓட்டு இல்ல இல்ல ஓட்டை வந்து தட்டி கோபுரம் தட்டினா கவுந்துருச்சு. ஆளு ஒரு கழிச்சு ஓடிருப்பான். தட்டோட ஆளு ஒரு சைடா போயிருப்பான். கவுந்துருச்சு. ஓட்டா பறந்துருக்கும் நேரம். அந்த பக்கம் என்ன?
தண்ணி ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா சார்,
போட்டு ஃபுல்லா தண்ணி இருக்கு.
நான் எடுத்துட்டு வந்துருவான் பாப்பா.
வலை.